குருவே துணை. நம் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நட்சத்திர பலன் பற்றி பார்க்க போகிறோம். நட்சத்திரம் ஃபஸ்ட்டு அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி பற்றி சொல்ல போகிறேன். அஸ்வினி நட்சத்திரத்துக்காரர் குணாதிசயங்கள் எல்லாம் வந்து நல்ல குணம், தெய்வீக குணம் உள்ளவங்க தான் நீங்கள். ஆனால் திடீர்னு கோபம் வந்துட்டால் மட்டும், ஏன்னா பெரிய லெவலில் ஆர்ப்பாட்டம் பண்ணிவிடுவீங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த ந நட்சத்திர அதிபதி கேது, அந்த ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாயினுடைய குணம் வந்து என்னன்னா வேகம், விவேகம், இந்த மாதிரி வேகம் தான் அதிகமாக இருக்கும், விவேகம் அதிகமாக இருக்காது. அதனால் அந்த கோபம் வரும்போது நீங்கள் கொஞ்சம் வேகமாக அந்த வேகத்தை குறைக்கிறதுக்கு உண்டான வழி நீங்களாக வந்து பண்ணிக்கோங்க. வேற ஒன்றும் அதை அதுக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் இந்த ராசியினுடைய குணங்களே அப்படித்தான். ஏன்னா செவ்வாயினுடைய குணமே என்ன, போலீஸு, மிலிட்ரி, இவங்க எடுத்த உடனே வந்து அடிதடியில் பூதுற மாதிரி இருக்கிற குணம் தான் செவ்வாயோட குணம். அப்படி இருக்கும்போது நீங்கள் நீங்களாக பார்த்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும், உங்களுடைய குணாதிசயங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். மற்றபடி வந்து இந்த அதிகார தோற்றம்லாம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா அதிகாரம் அது வந்து அரச கிரகம் செவ்வாய், அதனால் அதிகார தோற்றம் அதிகமாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு அஸ்வின் நட்சத்திரக்காரருக்கும் அதே தான், பரணி நட்சத்திரக்காரருக்கும் அதே தான். ராசி வந்து மேச ராசியாக வரும். அப்படி வரும்போது அப்படி தான் இருக்கும். ஆனால் உங் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் வந்து ரெண்டாம் எண் வந்து வரும். அதிர்ஷ்டத்தில் வந்து ரெண்டாவது நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணணும், ஏதாவது ஒரு தொழில், சிறு தொழில் தொடங்கணும், அல்லது பெருந்தொழில தொடங்கினாலும் சரி, அது வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்காரர் வந்து இந்த பரணி நட்சத்திரத்தன்னைக்கு தொடங்கணும். பரணி நட்சத்திரத்தன்னைக்கு தொடங்கணும். அதே பரணி நட்சத்திரத்துக்கு சேர்ந்த நட்சத்திரம் மூணு நட்சத்திரம், சுக்கிரனோட நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தன்னைக்கு தொடங்குனீங்கனாலும் உங்களுக்கு வந்து அந்த வளர்ச்சி வந்து ரொம்ப பெரிய லெவலில் வளர்ச்சி அடையும். எப்படி அப்படின்னா, அந்த நட்சத்திரம் எங்கெங்கே இருக்குது அப்படின்னா, பரணி, பூரம், பூராடம், இந்த மூணும் வந்து உங்கள் ந ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு சேர்ந்த நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் வந்து உங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது, ரெண்டாவதுங்கிறது வந்து தனத்தை கொடுக்கக்கூடிய தனஸ்தானம்னு சொல்றது நம்ம ராசியில. அதே நட்சத்திரமும் அதுக்கு பொருந்தும். ஏன்னா தனஸ்தானங்கிறது பணத்தை கொடுக்கக்கூடியது. பணத்தை கொடுக்கும்போது நீங்க வந்து அந்த ரெண்டாவது நட்சத்திரத்தன்னைக்கு தொடங்கினா தான் வளர்ச்சி வந்து பெரிய லெவல்ல வரும். அதுக்கு சேர்ந்த நட்சத்திரம் பூரம், பூராடம். அந்த பூர நட்சத்திரம் எங்க இருக்கு அப்படின்னா அஞ்சாவது வீட்டுல சிம்ம வீட்டுல இருக்கு. அப்ப அந்த அஞ்சாவது வீட்டுல உள்ள பூர நட்சத்திரம் உங்க அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பதினொன்னாவது நட்சத்திரமா வருது. அப்படி பதினொன்னாவது நட்சத்திரமா வரும்போது அந்த பதினொன்னு வந்து லாபஸ்தானம், லாபஸ்தானம் ராசியில வரும். அந்த லாபஸ்தானம் அப்படின்னு ராசியில வரும்போது இந்த நட்சத்திரம் வந்து பதினொன்னாவது நட்சத்திரமா வரும்போது உங்களுக்கு லாபத்தை வந்து அதிகமா கொடுக்கும். அப்ப பரணி, பூரம் இது ரெண்டும் வந்து ரெண்டாவது பதினொன்னாவது வந்துடுது. அடுத்தது வந்து பூராடம். பூராடம் எங்கே இருக்குன்னா ஒன்பதாவது வீட்டில் இருக்குது. அந்த ஒன்பதாவது வீட்டில் பூராட நட்சத்திரம் இருக்குது. அப்போ அந்த ஒன்பதாவது வீட்டில் இருக்கிற நட்சத்திரம் பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது, யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம் அது வந்து ஒன்பதாவது வீடு. அது ஒன்பதாவது வீடு வந்து உங்களுக்கு வந்து குரு வீடாகவும் இருக்குது. குரு வீடாக இருக்கும்போது என்ன ஆகுது, இந்த செவ்வாய்க்கு அந்த குரு வந்து நட்பு கிரகம். அப்படி நட்பு கிரகமாக இருக்கும்போது அந்த பூராட நட்சத்திரத்தில் நீங்கள் வந்து தொடங்கினாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப யோகமாகவே கிடைக்கும், நல்லதாகவும் இருக்கும். அப்படி இருக்கிற நேரத்தில் நீங்கள் அந்த பூ பரணி, பூரம், பூராடம் அந்த மூணு நட்சத்திரத்தன்னைக்கு எந்த தொழில் தொடங்கினாலும் உங்களுக்கு வந்து வளர்ச்சி அடையக்கூடிய இடத்துல தான் இருக்கும். இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்காரு ஏதாவது நீர் சம்மந்தப்பட்ட ஃபோர் போடணும் வீடு கட்டுறதுக்கு, இந்த மாதிரி எல்லாம் அதை ஃபோர் போடுற மாதிரி அப்படி ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த நாலாவது ராசி கடகராசியில் உள்ள ராசியில் உள்ள நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் அந்த போர் போட ஆரம்பிச்சிங்கன்னா அது வந்து கடகராசி நீர் ராசி, விருச்சிக ராசி நீர் ராசி, அதேமாதிரி மீன ராசி நீர் ராசி. அப்போ அந்த நீர் ராசியில் வந்து நீங்கள் உள்ள நட்சத்திரத்தன்னைக்கு போர் போட ஆரம்பிச்சிங்கன்னா தண்ணி இல்லைங்காத வரும். அது அந்த இதை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஏன்னா தண்ணி பார்க்குறவங்கள கூப்பிட்டு பண்ணாலும் இந்த நட்சத்திரத்தன்னைக்கு தேர்ந்தெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம நினைக்கிற எந்த அளவுக்கு தண்ணி எதிர்பார்க்குறோமோ அது நடக்கும். அது நாலாவது ராசியில் அப்படிங்கும்போது அந்த கடகராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குன்னா பூச நட்சத்திரம் இருக்குது, ஆயிலி நட்சத்திரம் இருக்குது, ரெண்டும் உடைபடாத நட்சத்திரம். அந்த ரெண்டு நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் வந்து போர் போட்டால் நல்லாயிருக்கும். அடுத்தது விருச்சிக ராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா விசாக நாலாம் பாதமும் அனுசம் நாலு பாதமும் கேட்ட நாலு பாதமும் இருக்குது. அந்த அனுசம் நாலு பாதம் கேட்ட நாலு பாதத்தில் நீங்கள் போர் போட்டிங்கன்னா நல்லா தண்ணி வரும். மீனத்தில் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரத்தன்னைக்கு போர் போட்டிங்கன்னா தண்ணி நல்லா வரும். அது மாதிரி போர் போடா அதை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வீடு கிரக பிரவேசம் பண்ணணும், வீட்டில் நம்ம வந்து பால் காய்ச்சுறோம், வீட்டில் அக்னி குண்டை வளர்த்துறோம் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து எந்த ராசி எடுத்துக்கணும் தேர்ந்தெடுத்துக்கணும் அப்படின்னா மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி எடுத்துக்கணும். அந்த சிம்ம ராசியில் என்ன நட்சத்திரங்குதோ அந்த நட்சத்திரத்துலேருந்து நீங்கள் வீடு கிரக பிரவேசம் பண்ணலாம். என்ன நட்சத்திரம் இருக்குது சிம்ம ராசியிலன்னா பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், மகம் நட்சத்திரங்குது. மகம் நட்சத்திரத்தில் செய்ய வேண்டாம், அது வந்து கேதுவோட நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரமும் கேதுவோட நட்சத்திரம். அதனால் பூரம் உத்தர நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்துக்கலாம் நீங்கள் இந்த மாதிரி வீடு பால் காய்ச்சறது அந்த மாதிரி கிரகப்பிரவேசம் பண்ணும்போது. அதே மாதிரி தனுசு ராசியில் யார் யார் இருக்கிறாங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம் இருக்குது. அதில் மூலத்தை வேண்டாம், அது வந்து கேதுவோட நட்சத்திரம். இந்த பூராடம் உத்திராடம் நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அப்படி தேர்ந்தெடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வீடு நல்லா வளர்ச்சியாகவும் சுகபோகமாக இருப்பீங்க. வீட்டுக்கு வீட்டில் நம்ம குடியிருக்கும்போது எல்லாருக்கும் நல்லா இருப்பீங்க. இந்த நட்சத்திரத்தை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் இப்போ ஜாதகம் பார்க்க தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், பார்க்க தெரியாதவங்க எப்படி பார்க்கணுன்னா அன்றாட நம்ம காலண்டரில் கிழிக்கும்போது அன்றாட நட்சத்திரம் காலண்டரில் வரும். அந்த நட்சத்திரம் வரும்போது எந்த நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு நீங்கள் டெய்லி சீட்டு கிழிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்கள் அதை வந்து நான் சொன்னதை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. வாழ்க வளமுடன்.